வணக்கம். இன்றைய செய்தி தொகுப்பினூடாக இணைந்திருக்கின்றோம். விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு அதிகாரி நெவில் வன்னியாராச்சியை பிணையில் செல்ல அனுமதித்து கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவின் அதிகாரிகள் மற்றும் சந்தேக நபரின் சட்டத்தரணிகள் முன்வைத்த வாதங்களை பரிசீலித்த பின்னர் கொழும்பு தலைமை நீதவான் அசங்க எஸ் போதரகம இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். அதன்படி சந்தேக நபரை 50,000 ரொக்க பிணையிலும் தலா 1 மில்லியன் பெறுமதியான 3 சரீர பிணையிலும் செல்ல அனுமதித்த நீதவான் சந்தேக நபருக்கு வெளிநாடு செல்ல தடை விதித்ததாகவும் அறிவித்துள்ளார். பின்னர் வழக்கை ஜனவரி மாதம் 16ஆம் தேதி விசாரணைக்கு அழைக்குமாறு உத்தரவிட்டுள்ளார். 28 பில்லியன் ரூபாய் பெறுமதியான சொத்துக்களை முறைகேடாக ஈட்டியதாக சந்தேகத்தின் பெயரில் லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவால் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு அதிகாரி நெவில் வன்னியாராச்சி கைது செய்யப்பட்டிருந்தார். இலங்கையர்கள் 216 பேருக்கு எதிரான இன்டர்போல் சிவப்பு பிடிபுராந்து பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். வெளிநாடுகளில் பதுங்கியுள்ள பாதாள உலக குழு உறுப்பினர்கள் விரைவில் நாட்டுக்கு கொண்டு வரப்படுவார்கள் என ஆனந்த விஜயபால குறிப்பிட்டுள்ளார். ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவிக்கும் போதே பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால இதனை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் கூறுகையில் 216 பேருக்கு எதிராக சிவப்பு பிடிவுராந்து பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இவர்கள் அனைவரும் பாதாள உலக குழுவைச் சேர்ந்தவர்கள் அல்ல. சுமார் 82 பேரே பாதாள உலக குழுவுடன் தொடர்புடையவர்கள். பாதாள உலக குழுவைச் சேர்ந்தவர்களில் 17 பேர் இதுவரையில் நாட்டுக்கு கொண்டுவரப்பட்டுள்ளனர். பாதாள உலக குழுவைச் சேர்ந்தவர்களில் அதிகளவானோர் துபாயிலேயே இருக்கின்றனர். சிலர் வெளிநாட்டு சிறைகளில் உள்ளனர். இவர்களை கொண்டு வருவதற்கு ராஜதந்திர நடவடிக்கைகள் இடம்பெறுகின்றது. இந்த நாட்டின் குற்றச் செயல்களில் ஈடுபட்டுவிட்டு வெளிநாடுகளில் பதுங்கி வாழ்வதற்கு இடம் அளிக்க மாட்டோம். இவர்கள் நிச்சயம் சட்டத்தின் முன் நிறுத்தப்படுவார்கள் என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்துள்ளார். கனேமுல்ல சஞ்சீவின் கொலைக்கு பின்னணியில் இருந்ததாக கருதப்படும் இசாரா செவ்வந்தி நேபாளத்தில் தயாரிக்கப்பட்ட முத்திரை பிழையான போலி துருக்கி கடவுச்சீட்டினை வைத்திருந்தமை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதன் பின்னர் ஜே.கே. பாய் செவ்வந்தியைப் போல தோற்றமளிக்கும் தஷி என்ற பெண்ணை இந்தியாவிலிருந்து நேபாளத்துக்கு அழைத்து வந்து மற்றொரு போலி கடவுச்சீட்டினை தயாரிப்பதாகவும் தெரிவித்துள்ளது. யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த தஷி என்ற பெண் இசாரா செவ்வந்தியைப் போல இருந்ததால் அவர் நேபாளத்துக்கு அழைத்து வரப்பட்டு தனது கடவுச்சீட்டினை பயன்படுத்தி மற்றொரு போலி கடவுச்சீட்டினை உருவாக்கி துருக்கிக்கு சென்று பின்னர் மலேசியாவுக்கு சென்றதாகவும் போலீஸ் விசாரணையில் தெரியவந்துள்ளது. இசாரா செவ்வந்தி ஜே.கே. பாய் மற்றும் சிலோன் பாயுடன் நேபாளத்தில் ஒரே அறையில் சுமார் ஒரு மாதமாக தங்கியிருந்ததாகவும் பின்னர் அவர் வேறொரு அடுக்குமாடி கட்டடத்தில் ஒரு அறைக்கு சென்றதாகவும் விசாரணையில் தெரியவந்துள்ளது. குற்றப்புலனாய்வு அதிகாரிகளின் ரகசிய விசாரணையை தொடர்ந்து நேபாளத்தில் காத்மாண்டுவில் பதுங்கியிருந்த இசாரா செவ்வந்தி, ஜே.கே. பாய், யாழ்ப்பாண சுரேஷ், தக்ஷி, கம்பகா பாபா மற்றும் நுகேகொட பபி ஆகியோர் செப்டம்பர் 13ஆம் தேதி கைது செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
அரசியல் தலைவர்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்துமாறு கோரி சர்வதேசத்தை நாடுவதற்கு பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி தீர்மானித்துள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியின் கொழும்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் SM Karikar இது தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுர தலைமையிலான அரசு ஆட்சிக்கு வந்த பின்னர் 100க்கும் மேற்பட்ட துப்பாக்கிச் சூடுகள் இடம்பெறுகின்றன. அரச அலுவலகங்களுக்குள் புகுந்து மக்கள் பிரதிநிதிகள் சுட்டுக் கொல்லப்படுகின்றார்கள். முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு அச்சமான நிலை தற்பொழுது ஏற்பட்டுள்ளது. அரசியல் தலைவர்களின் பாதுகாப்பே அச்சுறுத்தலில் உள்ளது என்றால் பொதுமக்களின் பாதுகாப்பு தொடர்பில் நாங்கள் அச்சமடைகின்றோம். ஆயுத குழுக்களையும் போதைப்பொருள் குழுக்களையும் ஒழிப்பதற்கு நடவடிக்கை எடுத்து வருவதாக அரசு கூறுகின்றது. ஒரு கட்சியாக அரசு இந்த திட்டங்களை ஆதரிக்கின்றோம். அதே நேரம் ஆயுத குழுக்கள் என்ற போர்வையில் அரசியல் தலைவர்களை இலக்கு வைப்பதை தீர்க்கமாக எதிர்க்கின்றோம். நாட்டின் பாதுகாப்பை அரசு விரைவில் உறுதிப்படுத்த வேண்டும். இல்லையேல் நாங்கள் ஐக்கிய நாடுகள் சபையிலும் சர்வதேச மனித உரிமைகள் ஆணைக்குழுவிலும் இது தொடர்பில் முறையிடுவோம் என அவர் குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் நூலகத்துக்கு மேற்கு கூரை பகுதியில் இருந்த T56 ரக துப்பாக்கியொன்றும் இனங்காணப்பட்டுள்ளதால் மேலும் ஆயுதங்கள் இருக்கக்கூடும் என்ற சந்தேகத்தின் அடிப்படையில் முழுமையான சோதனை செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண பல்கலைக்கழக நூலக வளாகத்தின் கூரை பகுதியில் திருத்த வேலை நடைபெற்றுக் கொண்டிருந்த போது நேற்று 2 மகசின்களும் வயர்களும் முதலில் அடையாளம் காணப்பட்டன. இதையடுத்து பல்கலைக்கழக நிர்வாகத்தினரால் கோப்பாய் போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. குறித்த பொருட்களை போலீசாரும் விசேட அதிரடிப்படையினரும் இன்று காலை அகற்றியுள்ளனர். பின்னர் மீண்டும் கூரை பகுதியில் திருத்த வேலை நடந்தபோது அதன் அருகில் T56 ரக துப்பாக்கிகள், 2 மகசின்கள், வயர்கள் உள்ளிட்ட சில மருத்துவ பொருட்களும் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இதனைத் தொடர்ந்து மீண்டும் போலீசாருக்கு விசேட அதிரடிப்படையினருக்கும் தகவல் வழங்கப்பட்ட நிலையில் அப்பகுதி முழுமையாக சோதனையிட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. யாழ் மாநகர சபையின் ஆதனம் ஒன்று கள்ள உறுதி முடிக்கப்பட்டு மாநகர சபையினுடைய ஆதன வரி பதிவேடுகளிலும் கூட பதிவு மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக நம்பகரமான தகவல்கள் கிடைத்துள்ளதாக தெரிந்த யாழ் மாநகர சபையின் முன்னாள் ஆளுநரும் வடக்கு மாகாண சபையில் தலைவருமான CVK Sivagnanam குற்றம் சாட்டியுள்ளார். குறித்த மோசடிக்கு மாநகர சபையின் சில அதிகாரிகளும் துணை போயுள்ளதாக CVK Sivagnanam தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் கலியங்காட்டில் உள்ள அவரது அலுவலகத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். யாழ் நகர சபையின் முன்னைய கட்டிடத்துக்கு கிழக்கு பக்கமாக இருந்த வாசலுக்கு எதிராக ஒரு பாரிய கட்டடம் இருந்தது. இந்த கட்டிடமும் மாநகர சபையின் அலுவலகமாக இருந்தது. இது ஒரு கொள்வனவு செய்யப்பட்ட கட்டிடம். ஆனால் அண்மையில் அதனை தற்செயலாக பார்த்தபோது அது மாநகர சபையினுடைய சொத்து என்ற நிலையில் இல்லாமல் வேறு பலர் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய நிலையில் இருந்தது. அதை ஆராய்ந்த பொழுது இந்த சொத்துக்களுக்கு கள்ள உறுதி முடிக்கப்பட்டு மாநகர சபையினுடைய ஆதன வரி பதிவேடுகளில் கூட பதிவு மாற்றம் செய்யப்பட்டதாக அதை ஆராய்ந்த பொழுது அந்த சொத்துக்கள் கள்ள உறுதி முடிக்கப்பட்டு மாநகர சபையினுடைய ஆதன வரி பதிவேடுகளில் கூட பதிவு மாற்றம் செய்யப்பட்டதாக நம்பகரமான தகவல்கள் கிடைத்திருந்தது. மக்களுடைய சொத்துக்கு ஏற்பட்ட நிலை பற்றி மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்பதற்காகவே இந்த ஊடக சந்திப்பை ஏற்பாடு செய்துள்ளேன். இந்த ஆதனம் அப்போது வாடி வீடு இருந்த வீதி முன்னர் முகப்பு வீதி என அழைக்கப்பட்டு பின்னர் ராசேந்திர பிரசாத் வீதி என மாற்றப்பட்ட வீதிக்கு அடுத்ததாக இந்த கட்டடம் இருந்தது. அந்த கட்டடத்தின் மேல் பகுதியிலே தான் பொது நூலகம் ஸ்தாபகர் செல்லப்பா பொது நூலகத்தை ஆரம்பித்து வைத்தார். அதற்கு ஆதாரமாக யாழ் மாநகர சபையின் வெள்ளி விழா மலரை குறிப்பிடலாம்.
கனேமுல்ல சஞ்சீவ படுகொலையில் பயன்படுத்தப்பட்ட வாகனங்கள் குறித்து அறிக்கைகளை CIDயிடம் சமர்ப்பிக்குமாறு கொழும்பு தலைமை நீதவான் பிக்மி நிறுவனத்துக்கு உத்தரவிட்டுள்ளது.
கொழும்பு மஜிஸ்திரேட் நீதிமன்றத்துக்குள் கனேமுல்ல சஞ்சீவை சுட்டுக் கொன்ற சம்பவத்தில் தொடர்புடையதாக கூறப்படும் இசாரா செவ்வந்தி கொலைக்கு பிறகு தப்பிச் செல்வதற்காக பிக்மி நிறுவனத்துக்கு சொந்தமான வாகனங்களை பயன்படுத்தியுள்ளார். இந்த நிலையில் குறித்த வாகனங்கள் தொடர்பில் அக்டோபர் 29ஆம் தேதி கொழும்பு குற்றப்பிரிவு தகவல் அறிக்கையை வழங்குமாறு கொழும்பு தலைமை நீதவான் அசங்க எஸ் போதரகம நிறுவனத்தின் அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டுள்ளார். இசாரா செவ்வந்தி படுகொலை சம்பவத்துக்கு உதவிய பின்னர் தப்பிச் செல்வதற்கு பிக்மி நிறுவனத்துக்கு சொந்தமான முச்சக்கர வண்டி உட்பட பல வாகனங்களை பயன்படுத்தியதாக கொழும்பு குற்றப்பிரிவிலிருந்து நீதிமன்றத்துக்கு தகவல் கிடைத்ததைத் தொடர்ந்து தலைமை நீதவான் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். இதற்கமைய இந்த வாகனங்களை வாடகைக்கு எடுத்தவர்கள் யார், வாகன எண் என்ன, அவற்றை ஓட்டிச் சென்றவர்கள் யார் என்பது குறித்து தகவல்களை தொடர்புடைய அறிக்கையில் சேர்க்குமாறு கொழும்பு குற்றப்பிரிவு விடுத்த கோரிக்கையை பரிசீலித்த நீதவான் அந்த நிறுவனத்துக்கு பின்வருமாறு உத்தரவிட்டுள்ளார். இந்த கோரிக்கையை நிறைவேற்றி உத்தரவுகளை கோரிய போலீசார் இந்த சம்பவம் தொடர்பாக தொடர்ச்சியான விசாரணைகளுக்கு இந்த தகவல் அவசியம் என்று கூறி நீதிமன்றத்தில் மேலும் ஒரு அறிக்கையை சமர்ப்பித்துள்ளனர். தொடர்ந்து கனேமுல்ல படுகொலையுடன் தொடர்புடைய சந்தேக நபர் குழு ஏற்கனவே கைது செய்யப்பட்டு விசாரணைகள் நடைபெற்று வருவதாகவும் அவர்களால் வெளிப்படுத்தப்பட்ட உண்மைகளின் அடிப்படையில் இந்த உத்தரவு கோரப்படுவதாகவும் போலீசார் நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையிலேயே கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் பலர் போலீஸ் காவலில் வைக்கப்பட்டு விசாரிக்கப்படுவதாகவும் மற்றொரு குழு காவலில் வைக்கப்பட்டுள்ளதாகவும் விசாரணை அதிகாரிகள் நீதிமன்றத்துக்கு மேலும் தெரிவித்துள்ளனர்.
அமெரிக்க துணை ஜனாதிபதி JD வான்சிடம் குடிவரவு கொள்கை குறித்து பல்வேறு கேள்விகளை எழுப்பிய இந்திய வம்சாவளி மாணவி, நீங்கள் கேட்ட பணத்தை செலுத்தியுள்ளோம், அப்படி இருக்கையில் எப்படி உங்களால் தடுக்க முடியும் என்று கேட்டுள்ளார்.
மிசிசிப்பி பல்கலையில் மாணவர்களுடன் கலந்துரையாடிய துணை அதிபர் JD வான்சிடம் குடிவரவு கொள்கை விவகாரத்தில் அமெரிக்காவின் நிலைப்பாடு குறித்து இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த மாணவி தரமான கேள்விகளை எழுப்பியுள்ளார். அவர் கூறியதாவது, அமெரிக்காவில் ஏராளமான புலம்பெயர் தொழிலாளர்கள் இருப்பதாக நீங்கள் பேசுகின்றீர்கள். நீங்கள் எங்களின் இளம் வயது, எங்களின் செல்வத்தை இந்த நாட்டில் செலவழிக்க வைத்து எங்களுக்கு ஒரு கனவை கொடுத்தீர்கள். நீங்கள் எங்களுக்கு எதுவும் கடன்பட்டவர்கள் அல்ல. அதற்காக நாங்கள் கடினமாக உழைத்திருக்கின்றோம். புலம்பெயர்ந்தவர்கள் பலர் இருக்கின்றார்கள். நாங்கள் அவர்களை வெளியேற்றப் போகின்றோம் என்று துணை அதிபராக இங்குள்ள மக்களிடம் எப்படி சொல்ல முடியும்? நீங்கள் கேட்ட பணத்தை நாங்கள் செலுத்தியுள்ளோம். நீங்கள் எங்களுக்கு வழிகாட்டினவர்கள். இப்போது அதை எப்படி நிறுத்த முடியும்? இவ்வாறு காரசாரமான கேள்விகளை எழுப்பியுள்ளார். இந்த கேள்விகளை கேட்டு அரங்கில் கூடியிருந்தவர்கள் கைகளை தட்டியுள்ளனர். உடனே சுதாகரித்து கொண்ட ஜேடி வான்ஸ், இங்கு நீங்கள் நினைக்கும் அளவுக்கு எதுவும் நடக்கவில்லை, கவலைப்பட வேண்டாம். ஒருவர் அல்லது 10 பேர் அல்லது 100 பேர் சட்டவிரோதமாக இங்கு வந்து அமெரிக்காவுக்கு பங்களிப்பு கொடுத்தால் எதிர்காலத்தில் 10 லட்சம் அல்லது 1 கோடி பேரை அனுமதிக்க வேண்டும் என்று நாங்கள் முடிவு செய்திருப்பதாக அர்த்தமாகிவிடுமா? அது தவறானது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இத்துடன் இன்றைய செய்தி தொகுப்பானது நிறைவடைகின்றது. மற்றொரு செய்தி தொகுப்பினூடாக இணைந்து கொள்ளலாம்.